திருவண்ணாமலை ஸ்தலபுராணம். அருணாசலேஸ்வரர் அக்னி தத்துவத்தின் மகிமை. ஒன்று. திருவண்ணாமலை கோவில் அல்ல, சிவனே மலையாக நின்ற ஸ்தலம். திருவண்ணாமலை என்பது ஒரு சாதாரண சிவன் கோவில் அல்ல. சைவ புராணங்களில், குறிப்பாக ஸ்கந்த புராணம், லிங்க புராணம் போன்றவற்றில் இந்த ஸ்தலம் குறித்து ஒரு தனித்துவமான உண்மை சொல்லப்படுகிறது. மற்ற தலங்களில் சிவன் லிங்க ரூபத்தில் கோவிலுக்குள் வாசம் செய்கிறார். ஆனால் திருவண்ணாமலையில் சிவனே மலையாக உருவெடுத்து நிற்கிறார். அதனால்தான் அருணாசலமே சிவன் என்று சித்தர்களும் மகான்களும் கூறினார்கள். இந்த மலை ஒரு புவியியல் அமைப்பு மட்டும் அல்ல, அது சுயம்புவாக வெளிப்பட்ட சிவ ரூபம் என்று நம்பப்படுகிறது. இரண்டு. பிரம்மா விஷ்ணு அகங்காரமும் அக்னி ஸ்தம்ப அவதாரமும். ஒரு காலத்தில் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் உயர்ந்தவர் என்ற அகங்கார போட்டி எழுந்தது. இந்த அகங்காரத்தை அடக்கவும் பரம உண்மையை உணர்த்தவும் பரமசிவன் முடிவில்லாத அக்னி ஸ்தம்பமாகத் தோன்றினார். விஷ்ணு பாதாளம் வரை சென்று அந்த ஸ்தம்பத்தின் அடியை தேடினார். பிரம்மா ஆகாயம் வரை சென்று அதன் உச்சியை தேடினார். ஆனால் இருவராலும் அதன் எல்லையை கண்டறிய முடியவில்லை. இதன் மூலம் சிவன் எல்லையற்றவன், அளவிட முடியாதவன் என்ற உண்மை உலகிற்கு உணர்த்தப்பட்டது. அந்த அக்னி ஸ்தம்பமே பின்னர் அருணாசல மலையாக நிலைத்தது என்பது ஸ்தலபுராணம். மூன்று. பஞ்சபூதங்களில் அக்னி தத்துவத்தின் ஆழமான பொருள். திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி தத்துவத்தை குறிக்கும் தலம். இந்த அக்னி வெளிப்புற தீயை மட்டும் குறிக்கவில்லை. இது உள்ளுணர்வு தீ, ஞான ஒளி, அறியாமையை எரிக்கும் சுய அறிவு என்று சைவ சித்தாந்தம் விளக்குகிறது. அதனால்தான் திருவண்ணாமலையில் வழிபாடு செய்தவர்கள் வெளிப்படையான வரங்களை விட உள்ளார்ந்த மாற்றங்களை அதிகமாக அனுபவிக்கிறார்கள். மனம் தெளிவடைவது, தேவையற்ற ஆசைகள் குறைவது, வாழ்க்கை நோக்கத்தில் மாற்றம் ஏற்படுவது போன்ற அனுபவங்கள் இத்தலத்துடன் அடிக்கடி தொடர்புபடுத்தப்படுகின்றன. நான்கு. அருணாசல மலை ஏன் லிங்கமாக கருதப்படுகிறது? பெரும்பாலான சிவாலயங்களில் லிங்கம் கற்பகிரகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் அந்த லிங்கம் கோவிலுக்குள் மட்டுமல்ல, முழு மலையும் சிவலிங்கமாக கருதப்படுகிறது. இதனால்தான் அருணாசல மலையை பிரதட்சணம் செய்வது சிவலிங்கத்தை பிரதட்சணம் செய்வதற்கு சமம் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இந்த உண்மையை பல பக்தர்கள் அறிந்திருக்கவில்லை. அதனால் தான் இங்கு கிரிவலம் மிக உயர்ந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. ஐந்து. கிரிவலம் நடைப்பயணம் அல்ல, கர்ம சுத்தி சாதனை. திருவண்ணாமலை கிரிவலம் சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இந்த பாதையில் எட்டு அஷ்டலிங்கங்கள் உள்ளன. இந்த எட்டு லிங்கங்கள் மனிதனின் எட்டு விதமான மனநிலைகளையும் கர்ம பந்தங்களையும் குறிக்கின்றன என்று ஆன்மீக விளக்கங்கள் கூறுகின்றன.
கிரிவலம் செய்வது உடல் பயிற்சி மட்டுமல்ல, அது மனதை ஒரே திசையில் கொண்டு வந்து பழைய கர்ம வாசனைகளை மெதுவாக கரைக்கும் ஒரு சாதனை. பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வது மனதின் தாக்கங்களை விரைவாக சுத்தம் செய்யும் என்று நம்பப்படுகிறது. இதனால் பயம் குறைவது, மன அழுத்தம் தணிவது, முடிவெடுக்கும் திறன் தெளிவாகுவது போன்ற மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஆறு. ரமண மகரிஷியும் அருணாசலத்தின் மௌன சக்தியும். ரமண மகரிஷி அருணாசலத்தை நினைத்தாலே முக்தி என்று கூறினார். அவர் தன் வாழ்நாள் முழுவதையும் இந்த மலையின் அடிவாரத்திலேயே கழித்தார். அவர் கூறியது போல் அருணாச்சலம் உபதேசம் செய்யாது மௌனமாகவே உண்மையை உணர்த்தும். இந்த மௌனம் மனதை ஆழமாக மாற்றும் சக்தி கொண்டது. பலரும் இங்கு வந்தபின் அதிகமாக பேச வேண்டிய அவசியம் குறைவதாகவும் தனிமை இனிமையாக உணரப்படுவதாகவும் சொல்கிறார்கள். ஏழு. பொதுவாக பேசப்படாத ஆனால் அனுபவிக்கப்படும் தனித்துவ பயன்கள். பல பக்தர்கள் பகிர்ந்து கொள்ளும் ஆனால் பெரிதாக பேசப்படாத சில அனுபவங்கள் உள்ளன. திருவண்ணாமலை வந்தபின் வாழ்க்கையின் திசை மெதுவாக மாறுகிறது என்று பலர் உணர்கிறார்கள். பழைய இலக்குகள் முக்கியமற்றதாக தோன்றலாம், புதிய அர்த்தம் வாழ்க்கையில் உருவாகலாம். மரணம், தோல்வி, எதிர்காலம் பற்றிய பயங்கள் குறைவதாக அனுபவங்கள் கூறுகின்றன. இதன் காரணம் அக்னி தத்துவம் மனிதனை நான் யார் என்ற கேள்விக்குள் அழைத்துச் செல்வதுதான். சில உறவுகள், பழக்கங்கள், ஆசைகள் விலகுவது போல தோன்றலாம். ஆனால் பின்னர் அது இழப்பு அல்ல, விடுதலை என்று புரியும். எட்டு. கார்த்திகை தீபம் வெளிப்புற தீ அல்ல, உள்ளார்ந்த நினைவூட்டல். கார்த்திகை தீபம் என்பது ஒரு திருவிழா மட்டும் அல்ல, அது சிவன் அக்னி ரூபமாக வெளிப்பட்ட உண்மையை நினைவூட்டும் நாள். அன்று மலையின் உச்சியில் ஏற்றப்படும் தீபம் சிவன் எல்லையற்றவன் என்ற புராண உண்மையின் அடையாளம். ஆனால் உண்மையான தீபம் மனிதன் உள்ளத்தில் ஏற வேண்டியது என்பதே ஸ்தலபுராணம் சொல்லும் ஆழமான செய்தி. ஒன்பது. முடிவுரை. திருவண்ணாமலை வரம் கொடுக்கும் தலம் மட்டும் அல்ல, அது மனிதனை உள்ளிருந்து மாற்றும் தலம். இங்கு சிவன் நமக்கு தேவையற்றதை மெதுவாக அகற்றுகிறார், தேவையானதை வார்த்தைகளில்லாமல் உணர்த்துகிறார். அதுவே அருணாசல ஸ்தலபுராணத்தின் உண்மையான ரகசியம்.